Hello friends, welcome to my channel S S goals. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு இந்த வீக்கெண்ட் நாங்கள் அப்பிள் வுட் ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். இதுதான் எங்களோட ஃபஸ்ட் டைம் இங்கே வாரது. இந்த ஃபார்முக்கு வாரண்டா பெட்ஸ் not அலவுடுன்னு போர்ட் போட்டிருக்காங்க முன்னுக்கு. இன்றைக்கு சாட்டர்டே நாங்கள் போகிறதால காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் இந்த ஃபார்ம் ஓப்பனில் இருக்கும்.
ஃபார்முக்குள்ளே போயிட்டோம், காரையும் பார்க் பண்ணியாச்சு. ஓகே, நாம் உள்ளே போவோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வுட் ஃபார்மோட மார்க்கெட் இருக்குது. இங்கே வந்து இந்த ஆப்பிள் வுட் ஃபார்மோட வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸை சேல் பண்ணுவாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரி ஆகிற டிக்கெட் எடுக்கிற இடம் இருக்குது. இங்கே டிக்கெட் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ரெண்டு சைஸ் பேக் கொடுப்பாங்க. ஒன்று வந்து ஸ்மால் சைஸ், அது வந்து டுவெண்ட்டி டாலருக்கும், லார்ஜ் ஆப்பிள் பேக் வந்து தேர்ட்டி ஃபைவ் டாலருக்கும் கொடுக்குறாங்க. நாலு வயசுக்கு மேலே அட்மிஷன் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு பன்னெண்டு டாலர். ஓகே, கவுண்டரில் டிக்கெட் எடுத்து நம்ம என்ட்ரி ஆகுவோம்.
Any apple bags today? We're picking honey or um, ginger gold apples. Uh, it's either twenty dollars a bag or thirty-five.
Okay. Any only two options, right?
Two sizes, that's correct. Twenty pounds and ten pounds.
Okay. So yeah.
Do you want to tap? And here are your six tickets for pumpkins or squash. And this is your bag. You're gonna walk straight ahead to the ginger gold apples.
You're telling something pumpkin and squash, right? That that means what we can get six.
You get, you get six. You get six, yeah. You go to the field to pick it, but you'll get on the wagon for that.
Okay. Oh, okay. We where we can get?
The wagon ride, the tractor.
எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்துட்டு ஆப்பிளை பறித்து போடுறதுக்காக நாங்கள் தேர்ட்டி ஃபைவ் டாலர் கொடுத்து ஒரு அந்த பெரிய பேக்கே வாங்கிட்டோம். ஸோ அதுவே எங்களுக்கு போதுமானது தான். இங்கே தான் நாங்கள் டிராக்டருக்காக வெயிட் பண்ணி நிற்கணும். இந்த ஆப்பிள் வுட் ஃபார்மோட மேப்பும் பக்கத்துலேயே போட்டிருக்காங்க. இதை பார்த்து நாம் எங்கெங்கே எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ டிராக்டர் வந்தோடனே நாங்கள் எல்லோரும் டிராக்டரில் ஏறி முதல் அதில் போவோம்.
Ginger மாதிரி இருக்கா?
டிராக்டர்லேருந்து இறங்குற முதலாவது லொக்கேஷன் இதுதான். இங்கே இறங்கின உடனே இந்த போர்டை பார்த்தீங்கன்னா பம்கின்ஸ் ஃபார் சேல்னு கிடக்குது. என் மகன் ரித்திக் வந்து ஓடி போய் பம்கின்ஸை போய் பார்க்க போய் அதில் யாரோ ஏற்கனவே ஆஞ்சு போட்டதை தூக்கி பார்த்துட்டேர். ஓகே, இப்போ பார்ப்போம் எந்த பெரிய பூசணிக்காண்டு. இதை நாங்கள் பூசணிக்காண்டு தமிழில் சொல்லுவோம். இதில் வந்து பம்கின்ஸ்ண்டு இருக்குது. இதை நாங்கள் துபாய் பூசணிக்காண்டு எங்களோட ஸ்ரீலங்காவில் எங்களோட ஊரில் சொல்கிற வழக்கம் இருக்குது. உங்களுக்கு யாருக்கும் இந்த பேர் தெரியுமாண்டு சொல்லுங்கள். அது ஏன் துபாய் பூசணிக்காண்டு சொல்கிறாங்கன்ட்டு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இப்படித்தான் எனக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நான் இந்த பூசணிக்காயை ஆய போகிறேன். முதல் முதல் நான் ஆய போகிற இந்த பம்கின்ஸ் தான் இது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்க சின்னனா தெரியலாம், ஆனால் உண்மையிலே இது சரியான வெயிட். இது கூடுதலாக ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
ரித்திக் வந்து ஆயிங்க இதை.
தாங்க பேக்கு இதாயிங்க.
ரித்திக்கு பூசணிக்காய் ஆய விருப்பம். ஆனால் அவரால் இந்த பெரிய பூசணிக்காயை ஆயிரம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நானே ஒன்று ஆஞ்சி அவர்கிட்ட கையில் கொடுத்துட்டேன். இது நாலும் தான் நாங்கள் ஆஞ்சது. இனி இந்த ஹலோவின் பம்கின் இங்கால மற்ற பக்கம் இருக்குது, அதையும் ஆளுக்கு ஒவ்வொன்று ஒன்று ஆயலாம். இந்த ஃபார்மில் வந்து நாங்கள் வந்தது ஆறு பேர். ஸோ ஆறு பேருக்கும் ஆறு பூசணிக்காய் ஆறு பம்கின் கொண்டு போகலாம். இது வந்து ஃப்ரீ தான். நாங்கள் மொத்தமாக எத்தனை ஆயிரம்னு பார்ப்போம். ஏற்கனவே நாலு மற்ற துபாய் பூசணிக்காய்ன்ற அந்த நாலு பம்கின்ஸ் ஆஞ்சிட்டோம். இப்போ ஹலோவின் பம்கின் அப்போ ரெண்டு தான் ஆயலாம். ஸோ நாங்கள் ரெண்டு ஆய்வோம். நான் இப்போது ஆயிரம் பம்கின் வந்து இங்கே கனடாவில் ஹலோவினுக்கு வீடுகளுக்கு முன்னுக்கு அந்த ஹலோவின் ஷேப்பில் வெட்டி அந்த பம்கினை டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ அதால் தான் நான் இதை ஹலோவின் பம்கின் என்று சொல்கிறேன். ரித்திக் ஒரு மாதிரி இதை தூக்கி பார்த்துட்டேர், அது அவருக்கு ஹாப்பி தான். எங்கள் எல்லாருக்குமே ஆய வேண்டிய ஆறு பம்கினும் ஆஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ நாங்கள் அடுத்த ஏரியா போகிறது சன்ஃப்ளவர் தோட்டம். இந்த சன்ஃப்ளவர் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் எண்டிங் டைமுக்கு வந்துட்டு சில சில பூக்கள் மட்டும் நல்லா இருக்குது. சில சில பூக்கள் வந்து அதுக்குரிய சன்ஃப்ளவர் சீட்டோட மட்டும் நிற்கிது. இந்த பார்த்தீங்கன்னா இதில் நான் காட்டுறது வந்து இந்த பூ வந்து ஆல்மோஸ்ட் அது பூத்து முடித்து சன்ஃப்ளவர் சீடு வந்துட்டு.
சூரியகாந்தி தோட்டத்துக்கு பதுங்குறாப்புல எடுக்கிறீங்களா?
Nisha, Nisha.
Nisha.
Okay, don't worry, okay?
போகும்போது ஓ
பம்கின் சன்ஃப்ளவர் ரெண்டும் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் ஆப்பிள் தோட்டத்துக்கு தான் போக போகிறோம். அதுக்கு நாங்கள் ஆஞ்ச பம்கினோட டிராக்டரில் திரும்பவும் ஏறிட்டு ஆப்பிள் தோட்டத்தில் என்ட்ரன்ஸ்க்கு போக போகிறோம். நாங்கள் வந்து எந்த இடத்துல நேரத்தோட ஏறினோமோ டிராக்டரில் அதே இடத்துல தான் வந்து இறங்கி இருக்கிறோம். அதில் வந்து இந்த பேக்கை எடுத்துட்டு அதில் நாங்கள் ஆஞ்ச பம்கின்ஸ் எல்லாம் வச்சுட்டு இப்போ ஆப்பிள் தோட்டத்துக்குள்ளே போக போகிறோம். இதுதான் இந்த ஆப்பிள் தோட்டத்தில் என்ட்ரன்ஸ்லேயே பாருங்க, ஜிஞ்சர் கோல்டு ஆப்பிள். இந்த ஆப்பிள்ற வெரைட்டி என்ன பேரோ அதை போட்டிருக்காங்க. நாங்கள் இன்றைக்கு ஆய போகிற ஆப்பிள் ஜிஞ்சர் கோல்டு ஆப்பிள். நாங்கள் இந்த ஃபார்மில் ஏற்கனவே சன்ஃப்ளவரும் பம்கின்ஸும் பார்த்துட்டோம். இப்போ ஆப்பிள் ஆய வந்துட்டோம். ஓகே, ரித்திக் ஆய போறேர். அதோட அவங்களோட அப்பாவும் சரியான டயர்டாக ஆப்பிளை பறித்து சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இந்த ஆப்பிள் ட்ரீஸை பார்த்தீங்கன்னா இந்த ட்ரீஸ் எல்லாம் பெரிய ஹைட் இல்லை, நின்றே நம்ம ஆப்பிள் எல்லாம் பறிச்சு கொள்ளலாம். ஆ, தொட்டோன்னே விழுந்துட்டப்பா. ஆப்பிள் பறிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முறை கட்டாயம் இருக்கும். நான் இப்போ பாருங்க, இந்த முதலாவது ஆப்பிளை நான் இப்போ ஆய போகிறேன். இதுதான் நான் முதலாவது வந்து ஆஞ்சிருக்கிற ஆப்பிள். எவ்வளவு கியூட்டாக அது ஒரு இலையோடையே வந்துட்டு இப்போ நான் இதை உண்மையிலேயே எனக்கும் சரியான கொஞ்சம் களைப்பாகவும் பசியாகவும் தான் இருக்குது. இந்த ஆப்பிளை பார்க்கக்குள்ளேயே கடிச்சு சாப்பிடணும் போல இருந்ததால் கடிச்சு சாப்பிட்றேன். இந்த ஆப்பிளை கடிச்சு சாப்பிடும்போது நல்ல ஜூஸியாக நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உண்மையிலேயே நம்ம இந்த ஃபார்மில் உடனே ஆஞ்சி உடனே சாப்பிடும்போது எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குன்னு இன்றைக்கு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ரித்திக் ஆய போறேர் ஆப்பிளை. இப்போ பார்ப்போம், அவர் ஆஞ்சு சாப்பிட போறேர். எங்க சாப்பிடுங்க ரித்திக், கடிங்க.
எப்படி இருக்கு ஜாமி?
Yummy. ம்.
வாவ் வா, இதான் உங்களோட கடி.
ம்.
சரி சரி, கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு போங்க.
பாவம்.
ம் ஆய் ஆய் தீவனம் பிடிச்சி பிடிச்சி போடுங்க. ஆங்க. ஓகே.
இப்போது ஆப்பிள் ட்ரீஸும் பார்த்தாச்சு. இந்த ஆப்பிள் ட்ரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்து ஆப்பிள் எல்லாம் காய்ச்சிருந்தது. ஆனால் இந்த சைட் பார்த்தீங்கன்னா இன்னொரு வெரைட்டி ஆப்பிள் இருந்தது. இது வந்து ஆப்பிள் பறிக்கிறதுக்குரிய டைம் இன்னும் வரல, அதால் இந்த சைட் எங்களை அலோவ் பண்ணல. ஸோ இன்றைக்கு வந்து இந்த ஃபார்மில் ஜிஞ்சர் கோல்டு ஆப்பிள் மட்டும்தான் பறிச்சிருக்கிறோம்.
அம்மா பெக்கு.
இதான்.
எனக்கு அது அப்படிதான் தோணுது.
நாங்கள் வாங்கி எடுத்த பேக் ஃபுல்லாக ஆப்பிளை பறிச்சு எடுத்துட்டோம். ஸோ நாங்கள் இனி இந்த ஆப்பிள் தோட்டத்தை விட்டு வெளியே போக போகிறோம்.
Apple தோட்டத்தை விட்டு வெளியே வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான பிளேயிங் ஏரியாவும் அதோடு சேர்த்து ஒரு கேன்டீன் மாதிரி ஹாட் டாக்ஸ் இப்படியான ஃபுட் ஐட்டம்ஸ் வாங்குகிற ஒரு கடையும் இருக்குது. நாம் இந்த ஏரியாவில் ரித்திக் விளையாட போயிட்டே, ஸோ விளையாடிட்டு இந்த ஃபார்மை விட்டு வெளியே போக போகிறோம். இந்த வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க நாங்கள் இன்றைய வீக்கெண்டை எப்படி என்ஜாய் பண்ணியிருக்கோம்ண்டு. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.